ஓம் நம சிவாய வாழ்க, நான் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. புலிப்பாணி பாடல்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று செய்யுள் 111, பெருமாள் நாமம் 111, 111. ஆறுக்குடையவனும் லக்னாதிபதியும் சேர்க்கை பெற்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது நம்ம புலிப்பாணி அவருடைய பாணியில் சொல்லியிருக்காரு. பாட்டுக்கு வருவோமா? பகருவாய் ஆரோனும் லக்னாதிபதி 12 8 6 தீயோரோடே இகருவாய் தேகமது ஜென்மனுக்கு இழைத்துவிடும் ரோகங்கள் கிட்டும் கிட்டும் புகழ்கின்ற அறவோடு இரண்டோன் கூடி பூங்குழலே ரெண்டதனில் அமர்ந்து நிற்க நிகழ்கின்ற நீநிலத்தில் கல்வியாலே நாலு வித பிரசங்க வித்வானாமே. ஆறுக்குடியவரும் லக்னாதிபதியும் சேர்க்கை பெற்று இரண்டில் இருந்தால் பட்டிமன்ற பேச்சாளன் திறமையா பேசுவான், அடுக்கடுக்கா போய் சொல்லுவான், மக்களை கவரக்கூடிய அளவில் அவன் பேச்சிருக்கும். அப்படி அடிச்சிருக்கிறது வரும் புலிப்பாணி. பகருவாய் ஆரோனும் லக்னாதிபதி சொல்கிறேன், லக்னத்திற்கு ஆரோனும் லக்னாதிபதியும் 12 8 6, அப்ப 12 8 6, அப்ப லக்னத்திற்கு 6 கூடியவரும் லக்னாதிபதியும் சேர்க்கை பெற்று 12 அல்லது 8 அல்லது 6 தீயாரோட பகைவருடன் இகருவாய் தேகமது ஜென்மனுக்கு இருந்தால் அந்த ஜாதகனுக்கு உடல் இழைத்து கொண்டே போகும், இழைத்து விடும் ரோகங்கள் கிட்டும் கிட்டும். உடல் இழைத்து அந்த ஜாதகனுக்கு அநேக நோய்கள் வரும். புகழ்கின்ற அறவோடு இரண்டும் கூடி புகழ்பெற்ற அடுத்தவரை அலறவிடும் அறவோடு பாம்புகள் ராகு கேதுவோடு இரண்டோன் சேர்ந்திருந்தால் பூங்குழலே ரெண்டதில் அமர்ந்து நிற்க இரண்டுக்குடையவனுடன் ராகு கேது சேர்க்கை விட்டு இரண்டில் இருந்தால் நிகழ்கின்ற நீநிலத்தில் கல்வியாலே இந்த பூமியில புகழ்பெற்ற இடங்களான கல்விச்சாலை, பெரியவர்கள் கூடுமிடம், ஆன்மீக சொற்பொழிவு நிகழுமிடம், பக்தி இடங்கள், இந்த இடத்துல எல்லாம் நாலு வித பிரசங்க வித்வானமே. அவன் நாலு விதத்திலையும் வித்வானாக இருப்பான். பட்டிமன்ற பேச்சாளனாக இருப்பான், ஆன்மீகவாதியாக இருப்பான், திறமையா பேசுவான், அந்த பேச்சில் மயக்குவான். இதெல்லாம் அந்த ராகு கேதுவுடன் இரண்டுக்குரிய சேர்க்கப்பட்டு இரண்டில் இருந்தால் நடக்கும். அப்ப ரெண்டுக்குரியவரோட ராகு கேது சேர்ந்து ரெண்டில் இருந்தால் அவன் சிறந்த பேச்சாளன். இப்போ லியோனி இருக்காங்க, சுகிசிவம் இருக்காங்க, இந்த மாதிரி சாலமன் பாப்பையா இருக்கார், ராஜா இருக்காங்க, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்கும். அவங்க ஜாதகம் நமக்கு கிடைச்சா பார்க்கலாம், ஆனால் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறார். பகருவாய் ஆரோனும் லக்னாதிபதி 12 எட்டோராரில் தீயோரோடே இகருவாய் தேகமது ஜென்மனுக்கு இழைத்துவிடும் ரோகங்கள் கிட்டும் கிட்டும் புகழுகின்ற அறவோடு இரண்டோன் கூடி பூங்குழலே இரண்டனில் அமர்ந்து நிற்க நிகழ்கின்ற நீநிலத்தில் கல்வியாலே நாலு வித பிரசங்க வித்வானாமே. அப்ப சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் ஆகணுமா? ரெண்டுக்குரியவர்களுடன் சேர்ந்து ராகு கேது இருக்கணும். ஆறுக்குரியவரும் லக்னாதிபதியும் சேர்க்கப்பட்டு 12 8 6 இருந்தால் அந்த ஜாதகனுக்கு நோய் வரும். ஆட்டோமேட்டிக் வருமில்ல. லக்னாதிபதி ஆறுக்குரிய சேர்ப்பு நோய் தானே, அது 12 8 6 தீராத நோய். அந்த பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு உடல் இளைக்கும் அளவுக்கு நோய் இருக்கும், அநேக நோய் இருக்கும் அப்படிங்கிறார். ஆனால் அதை விட்டு அடுத்த பாயிண்ட் வர்றார். ரெண்டுக்குரியவரன் ராகுகேசன் ரெண்டில் இருந்தால் அவன் பட்டிமன்ற பேச்சாளன், நான்கு வித பிரசங்கி, எதை கொடுத்தாலும் திறமையா பேசுவான் அப்படிங்கிறார். பார்ப்போம் யாருக்கு இருக்குன்ட்டு டெஸ்ட் பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.